ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டியவை. ஆடி மாதம் என்பது அம்மனிற்கு மிகவும் பிடித்தமான மாதமாகும். இந்த மாதத்தில் நாம் மனதில் என்ன விஷயங்களை நினைத்து அம்மனிற்கு பிரசாதமாக கூழ் படையல் வைத்து வேண்டுகிறோமோ அந்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் நடைபெறும் என்பதே உண்மை.
உன்கிட்ட உண்மையை எப்ப சொல்லுவாங்கன்னு காத்துட்டு இருந்தேன். அன்னைக்கு உனக்கு நிறைய கதை சொல்லலாம்னு நினைச்சேன். இப்பவே சொல்லலாம்னு தோணுது. இப்ப நான் கண்டிப்பா இந்த கதையை உன்கிட்ட சொல்லாம போல பீட்டர். நம்ம கதை பீட்டர்.
அம்மனிற்கு பிரசாதமாக கூழ் ஏன் படைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூழ் என்பது மிகவும் குளிர்ச்சியான பொருள்.
வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அம்மனிற்கு கூழ் படைக்கிறோம். இதில் சயின்ஸ் ரீதியாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெப்பம் தணிஞ்சு குளிர் காற்று பரவுற அந்த சூழ்நிலையாக இருக்கிறதால கூழ் படைக்கும் பொழுது அது ரொம்ப குளிர்ச்சியானதுங்கிறதால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நீ மறந்து வச்சிரு பீட்டர். உங்க அப்பா ஸ்பானிஷ் சோல்ஜர் இருந்தார். அவரோட பேரு ஆண்டான். ஜெர்மனை சேர்ந்தவர். பிராங்க்ஃபர்ட்டை சேர்ந்த வார்ட் சேர்ந்தவர். வால்டர்ஸும் குப்பத்துல அப்புறம் பண்ணுவாரு. நிறைய வாட்டி இங்க வந்திருக்காரு. 3 முறை போய் அவர் செஞ்ச இடத்துக்கு வருவாரு. அப்புறம் நான் அவரை பார்க்கணும்.
அப்படிங்கிறதுனால தான் நம்ம கூழை அம்மனுக்கு பிரசாதமாக நம்ம படைக்கிறோம்.
அந்த வருஷம் அவர் என்னோட பசங்களுக்கு கிளம்புக்கு வந்திருந்தாரு. நாங்க அப்போ தான் இருந்தோம்.
அதனால் அம்மனிற்கு ஆடி மாதத்தன்று காலையில் ஏஞ்ச உடனே வீடை நல்லா சுத்தமாக க்ளீனாக அழகாக கழுவி விட்டுட்டு தெருவில் வாசலில் சாணி கரைச்சி தெளித்து கோலமிடலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டோனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற உண்மையை உங்ககிட்ட மறைச்சிட்டேன். சம்மர் ரொம்ப அற்புதமா இருந்தது.
டவுனில் இருக்கிறவங்க சாணி இல்லை, எங்களால் சாணியை எடுத்துகிட்டு வந்து கோலம் போட முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க தண்ணியில் மஞ்சள் கலந்து தெளித்து அழகாக கோலமிடலாம்.
எனக்கு அவரை பத்தி அவன் பேசல. என்னோட கனவுல பத்தி கவலையோட நினைக்கிறேன்.
வேப்பிலை
என்னதான் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமா இருந்தாலும் வாழ்க்கையில அவனுக்கு அந்த பயம் இருந்ததுங்கிறத என்கிட்ட சொல்லல.
மாவிலை தோரணம் நம்ம அழகாக மாலை போல் கட்டி நிலைவாசல் படியில் அதை நம்ம கட்டலாம்.
அப்ப போன்ல நிர்வாகத்தை பத்தி ரொம்ப இருந்தது. இல்ல, நான் போகல. எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது.
வேப்பிலை அப்படிங்கிறது ஒரு கிருமி நாசினி அப்படின்றதுனால அதை தாண்டி எந்த ஒரு கிருமிகளும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேப்பிலை நிலைவாசல் படியில் அருகால் படியில் அந்த மாதிரி நம்ம கட்டலாம்.
அவன் மொழியில பேசுறான். தைரியமான பையன். அவன மாதிரி அவன் இனிமேலும் ஓடிடும். அப்ப கிளம்பும்போது என் வாட்ச கிட்ட செலுத்தினேன். ரொம்ப பேசவே இல்லை. சம்மரோட வீட்டில் தான் எனக்கு மருந்து பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சுது.
காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த வேலைகளை நம்ம செஞ்சிடணும்.
நீ பிறந்த வரைக்கும் சோஃபியாவும் என்னை மாறிட்டாங்க. அழகான வாழ்க்கையோட திரும்ப வந்தப்போ நான் தான் அவன் அப்பா ஒரு ஸ்பானிஷ் சோல்ஜர்னு அவகிட்ட சொல்ல சொன்னேன்.
செஞ்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மனிற்கு கூழ் செய்யணும். கூழ் எப்படி செய்கிறது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் வேணால் கூழ் செய்துட்டு அதற்கூட பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் நறுக்கி கூழ்லேயே போட்டு கரைச்சிக்கிட்டு அம்மனிற்கு பூஜை அறையை அலங்காரம் செய்து பூ மலர்கள் எல்லாம் வச்சு அழகாக ஜோடித்த பிறகு கூழ், பழம், வத்தி, சூடம், வெத்தலைப்பாக்கு, பழம் எல்லாம் வச்சு வீடு முழுக்க சாம்பிராணி வாசம் காட்ட வேண்டும்.
உதாரணத்துக்காக தான் பீட்டர், புரியுதா? மக்கள் பேசுற வதந்தி ஒரு சிக்கல். பாட்டி என்கிட்ட உங்ககிட்ட சொல்லணும்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப கவனமா அதுவும் எல்லாரும் தெரியல. உங்ககிட்ட என்னன்னு தெரியல. பீட்டர், என்ன பீட்டர்?
அப்படி சாம்பிராணி காட்டும் பொழுது வீடு ஒரு நல்ல தெய்வீக தன்மையை, ஒரு நல்ல தெய்வீகமான ஒரு மனம் வருவது போல இருக்கும்.
சரி, நாம இப்போ ஒரு பெரிய கப்பா அப்புறம் பிரெட் அப்புறம் மத்த எதையும் சாப்பிடலாமா பசங்களா?
அதனால் வீட்டில் சாம்பிராணி போடுவது என்பது ரொம்ப முக்கியமானது ஒன்றாகும்.
சரி,
சாம்பிராணி போடும் பொழுது அது சாம்பிராணி நம்ம போடுறோம் அப்படின்னாலே அது கூட வந்து வெண்கடுகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த வெண்கடுகை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெண்கடுகு நீங்கள் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டோட எல்லா திசைகள்லையும் காட்டினீங்கன்னா வீட்டில் தீய சக்திகள் இருந்தாலும் கெட்ட விதமான துர்நாற்றங்கள் இருந்தாலும் அந்த வெண்கடுகோட வாசனைக்கு எல்லாமே விலகி ஓடிடும். அதனால் வீட்டில் எப்பயும் சாம்பிராணி போடும் பொழுது வெண்கடுகு பயன்படுத்தி சாம்பிராணி போடுங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். வீடு முழுக்க சாம்பிராணி போட்ட பிறகு அம்மனிற்கு கூழை நெய்வேத்தியமாக வைத்து நம் மனதில் என்ன காரியத்தை நினைக்கிறோமோ, நம் என்ன வேண்டுதலுக்காக இந்த படையல் செய்கிறோமோ அதை மனசார நீங்கள் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிரசாதத்தை அம்மனுக்கு படையலிடலாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நீங்கள் கேட்டிய வரங்கள் அனைத்தையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்திருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.